வணக்கம். savukku shankar மீதான குண்டர் தடுப்பு காவல் சட்டத்தை ரத்து செய்ய கோரி அவரது தாயார் தொடுத்த மனு உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்கு. உச்சநீதிமன்றத்தில் கேள்வி எழுப்பியிருக்காங்க. savukku shankar பேசியது ஏற்க முடியாததுதான், ஆனா அதுக்காக தேச விரோதமா செயல்படுறாருங்கிற அடிப்படையில அவரை முடக்கி வைக்கிற அளவுக்கு தடுப்பு காவல் சட்டம் எந்த வகையில் பொருத்தமானது, அவரை ஏன் நீங்க இடைக்காலமா வெளியே விடக்கூடாது அப்படின்னு நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் தமிழ்நாடு அரசை நோக்கி கேள்வி எழுப்பியிருக்கு. வழக்கின் விசாரணை ஜூலை இருபத்தெட்டு அன்னைக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. அன்னைக்கு தமிழ்நாடு அரசு தரப்புல, திமுக அரசு தரப்புல உரிய விளக்கங்களையும் பதிலையும் கொடுப்பாங்க. அநேகமாக இந்த வழக்கின் திசை போற போக்க பார்க்குறப்ப savukku சங்கருக்கு ஆதரவாக குண்டர் சட்டம் ரத்து செய்யப்பட வாய்ப்புகள் அதிகம். முன்னதாக வந்து சென்னை உயர்நீதிமன்றம் போனாங்க. அவங்க சென்னை உயர்நீதிமன்றம் போறப்ப ரெண்டு நீதிபதி கொண்ட அமர்வு, ஒருத்தர் வந்து நீதிபதி சுவாமிநாதன், இன்னொருத்தர் வந்து பாலாஜி. பொதுவாக அந்த இந்த குண்டர் சட்டத்தை பொறுத்த வரைக்கும் அந்த அதில் வந்து நான் இருந்தவங்கிற முறையில் எனக்கு ஒரு அனுபவம் இருக்குது. குண்டர் சட்டம் போடப்பட்டு முதல்ல எங்கே போவாங்க அப்படின்னா அறிவுரை கழகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. குண்டர் சட்டம் போடப்பட்ட பிறகு இந்த குண்டர் சட்டம் அவருக்கு பொருந்துமா பொருந்தாதான்னு பார்க்கறதுக்கு அது குறித்தான விசாரணைக்கு வந்து அறிவுரை கழகம்ங்கிற ஒன்றுக்கு வந்து ஒரு இருபது நாள் அழைச்சிட்டு போவாங்க. அந்த அறிவுரை கழகத்தை பொறுத்த வரைக்கும் மூன்று அல்லது ரெண்டு நீதிபதிகள் உட்கார்ந்துருப்பாங்க. அங்கே நம்ம போறப்ப நமக்கு குண்டர் சட்டம் பொருந்துமா பொருந்தாதான்னு அந்த நீதிபதிகள் பார்ப்பாங்க. அங்கே வழக்கறிஞருக்கு வேலை இல்லை, குடும்பத்தை சேர்ந்த யாராவது ஒருத்தர் அழைச்சிட்டு போகலாம். அவங்க பார்ப்பாங்க, குண்டர் சட்டம் பொருந்துமா பொருந்தாதான் பார்ப்பாங்க. குண்டர் சட்டம் பொருந்தாதுன்னா அவங்க பரிந்துரையாக எழுதி கொடுத்துருவாங்க தமிழ்நாடு அரசுக்கு. ஒரு பதினஞ்சு நாளில் முடிவு தெரிஞ்சிடும், குண்டர் சட்டம் ரத்து செய்யப்பட்டுரும். இது ஒன்று. ஒருவேளை வந்து அந்த அட்வைசரி போர்டில் குண்டர் சட்டம் ரத்தாகலன்னா நீதிமன்றம் போகணும். நீதிமன்றம் போகிறதுல என்ன சிக்கல்னா, நீதிமன்றத்தில் பெரும்பாலும் குண்டர் சட்டம் ரத்து செய்யப்பட்டது. ஆனால் நீதிமன்றத்தில் வழக்கின் விசாரணை எடுப்பதற்கு கால தாமதமாகும். ஏன்னா நிறைய வழக்குகள் தேங்கி இருப்பதால எல்லா வழக்கின் விசாரணை முடிஞ்சா அந்த வழக்கின் விசாரணை வரணும், ஒரு கால தாமதம் ஆகும். இதுல வந்து savukku சங்கருக்கு வந்து அட்வைசரி போர்டு அறிவுரை கழகத்துக்கு போவதற்கு முன்பாகவே நீதிமன்றத்துல வந்து savukku சங்கரோட அந்த குண்டர் சட்டத்தை ரத்து செய்யக்கூடிய வழக்கு எடுக்கப்படுது. ஏன் எடுக்கப்படுதுன்னு பார்த்தா, எடுக்கிறது யாருன்னு பார்த்தா சுவாமிநாதங்கிற நீதிபதி. அவர் அதுக்கு விளக்கம் கொடுத்திருந்தாரு. என்ன விளக்கம் அப்படின்னா, அதிகாரமிக்க நபர்கள் பார்த்து இதை எடுக்கக்கூடாதுன்னு எனக்கு அழுத்தம் கொடுத்தாங்க, அதுக்கு எதிர்வினையாக தான் நான் வந்து வழக்கின் விசாரணையை உடனடியாக எடுத்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எடுத்ததோடு மட்டும் இல்லாம ரெண்டு நீதிபதி கொண்ட அமர்வுல சுவாமிநாதன் வந்து குண்டர் சட்டத்தை, savukku shankar மீதான குண்டர் சட்டத்தை ரத்து பண்றதா அறிவிச்சார். ஆனா இன்னொரு நீதிபதி இருந்தார்ல பாலாஜின்னு, அவர் ரத்து பண்ண முடியாது, தமிழ்நாடு அரசு வந்து இன்னும் விளக்கமே கொடுக்கல, அப்ப நாம அதை கேட்காம எப்படி ரத்து பண்ண முடியும், அப்ப இப்ப ரத்து பண்ண முடியாது, இப்ப அது தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரத்து பண்ண மறுத்தாரு. ஆனா ரெண்டு நீதிபதியும், சுவாமிநாதனா இருக்கட்டும் பாலாஜியா இருக்கட்டும், ரெண்டு பேரும் ஒருமித்த ஒரு உத்தரவை பிறப்பிச்சாங்க. என்ன உத்தரவுன்னா, கோயம்புத்தூர் சிறையில வந்து savukku shankar அடைக்கப்பட்டிருந்தாரு, அங்கதான் அவர் தாக்கப்பட்டாரு, அங்கதான் வந்து மனித உரிமை மீறல்கள் நடைபெற்றதாக குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுச்சு. அந்த கோவை சிறையிலிருந்து savukku shankar புழல் சிறைக்கு மாத்தலாம் அப்படிங்கிற உத்தரவை வந்து ரெண்டு பேரும் ஒருமித்து பிறப்பிச்சிருந்தாங்க. ஆனா குண்டர் சட்டம் ரத்து செய்வது குறித்து இப்படி ரெண்டு பேரும் மாறுபட்ட தீர்ப்பை வழங்கினதால மூன்றாவது நீதிபதி கொண்ட மூன்று நீதிபதி கொண்ட அமர்வுக்கு வந்து வழக்கை விசாரணை தள்ளப்படுது. மூன்றாவது நீதிபதியா வந்து பாலச்சந்திரங்கிற நீதிபதி அவர் என்ன சொல்றாருன்னா, ஒருவேளை சுவாமிநாதனை வந்து அதிகாரமிக்க நபர்களை பார்த்து ஒரு அழுத்தத்தை கொடுத்தாங்கன்னா அது குறித்து அவர் நடவடிக்கை எடுக்கலாம், இல்ல பொறுப்பு தலைமை நீதிபதிக்கு வந்து அவர் வந்து புகார் பண்ணலாம், அதை விடுத்து தமிழ்நாடு அரசுகிட்ட வந்து அந்த தர அரசு தரப்பு கிட்ட வந்து அந்த பதிலையே வாங்காம இந்த குண்ட சட்டத்தை ரத்து பண்ணது பாரபட்சமானது அப்படின்னு அந்த அதிருப்தியை வெளிப்படுத்தியிருந்தாரு. அவர் இதை வெளிப்படுத்திட்டு மறுபடியும் ரெண்டு நீதிபதி கொண்ட அமர்வுக்கு வந்து வழக்கின் விசாரணையை தள்ளி வச்சாரு. அப்ப நிலுவையில் இருக்கு உயர்நீதிமன்றத்துல. நிலுவையில் இருக்கிற வழியில உச்சநீதிமன்றம் போயிருக்காங்க. உச்சநீதிமன்றத்துல அவங்க ஏன் வந்து குண்ட சட்டம் இவருக்கு பொருந்தும், அவர் பேசுறது தப்புனா கூட அந்த அளவுக்கு என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அந்த கேள்வியில ஒரு தர்க்க நியாயம் இருக்கு. அதாவது குண்ட சட்டம்னா என்னன்னா, தொடர்ச்சியாக குற்றத்துல ஈடுபடக்கூடியவங்க, தொடர்ச்சியாக ஏதாவது குற்றம் செஞ்சு சமூக அமைதியை கெடுக்கக்கூடியவங்க. அப்ப இவங்களை வந்து தடுத்து முடக்கி வச்சோம்னா குற்றம் நடக்காம இருக்குங்கிறதுக்காக தான் குண்ட தடுப்பு காவல் வருது. அந்த குண்ட தடுப்பு காவலை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு ஆறு ஏழு குற்றங்களை வந்து அதுல வகைப்படுத்தலாம். கொள்ளையடிக்கிறவங்க, கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்க, போதைப் பொருட்களை விநியோகம் செய்யக்கூடியவங்க, பாலியல் குற்றவாளிகள், அப்புறம் வந்து இந்த காப்புரிமை தொடர்பான அந்த திருட்டு விசிடி அந்த அதை விற்கிறவங்க, அப்புறம் பொது அமைதிக்கு பங்கு விளைவிக்கக்கூடியவங்க, இப்படி ஒரு ஆறு ஏழு குற்றங்களை வகைப்படுத்தி இதெல்லாம் குண்ட சட்டத்துல வரும். இப்படி செய்றவங்களுக்கெல்லாம் குண்ட சட்டம் பொருந்துங்கிறதா விதி. ஆனா இங்க என்னன்னா, யாரை குண்ட சட்டத்தை கைது பண்றாங்கன்னா அரசுக்கு எதிராக கருத்து தெரிவிக்கக்கூடியவங்க, அரசோட திட்டங்களுக்கு எதிராக போராடக்கூடியவங்க, அப்புறம் அரசை விமர்சித்து களத்தை நிற்கக்கூடியவங்க, இவங்க மேல எல்லாம் குண்ட சட்டம் ஆளக்கூடிய ஆட்சியாளர்களால போடப்படுது. அதுல திமுக அதிமுக ரெண்டு பேருமே விதிவிலக்கு இல்லை. திமுகவோட ஆட்சி காலத்துல இங்க மேல்மாங்கிற பகுதியில போராடிய விவசாயிகள் மேல குண்ட சட்டத்தை பாய்ச்சினாங்க. பாய்ச்சி பின்னால ரத்து பண்ணாங்க, நாம் பார்த்தோம். அதே போல அதே போல வந்து அதிமுகவோட ஆட்சி காலத்துல வளர்மதிங்கிற செயல்பாட்டாளர் மீது குண்ட சட்டம் போடப்பட்டுச்சு, திருமுருகன் காந்தி மீது குண்ட சட்டம் போடப்பட்டுச்சு. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சியில அன்றைக்கு இருந்த அண்ணன் மறைந்த அண்ணன் கடல் தீபன் மீது குண்ட சட்டம் போடப்பட்டுச்சு, என் மீது குண்ட சட்டம் போடப்பட்டுச்சு, அண்ணன் saattai duraimurugan அண்ணன் மீது வந்து இந்த ஆட்சியில குண்ட சட்டம் போடப்பட்டுச்சு. இப்படி வந்து பழிவாங்கு போக்கோடு குண்ட சட்டத்தை போட்டுறாங்க. குண்ட சட்டத்தை போட்டா ஓராண்டு தடுப்பு காவல். அந்த ஓராண்டு தடுப்பு காவல்ல முன்பே சொன்னது போல அறிவுரை கழகத்துல குண்ட சட்டம் உடைஞ்சுச்சுன்னா அல்லது நீதிமன்றத்துல குண்ட சட்டம் உடைஞ்சுச்சுன்னா அதுக்கு பிறகு இருக்கக்கூடிய வழக்குகளில் பிணை பெற்று ஜாமீன் பெற்று வெளில வரலாம். அப்படி வழக்குகளில் பிணை பெற்றா கூட இந்த குண்டர் தடுப்பு காவல் இருக்கிற வரைக்கும் நம்மளால வெளியே வர முடியாது. அப்ப இதுக்கு ஜாமீன் கிடையாங்கிற பட்சத்துல இந்த குண்டர் சட்டத்தை உடைச்சிட்டு வெளில வந்தா கூட அதுக்குள்ள குறைந்தபட்சமாக ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசமாவது சிறைக்குள்ள இருந்துருவோம். அப்ப தற்காலிகமா முடக்கி வைப்பதற்கும் தற்காலிகமா பழி வாங்குவதற்குமாக இந்த குண்டர் சட்டத்தை வந்து அரசு பயன்படுத்துது. இப்ப என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஒரு அறுபத்தெட்டு நாள் ஒட்டுமொத்தமா புழல் சிறையில் இருந்தேன். அதுல எதுக்கு அப்படின்னா காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க கோரி நடந்த போராட்டம், அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்த போராட்டம். அப்ப ஐபிஎல் மைதானத்தை முற்றுகையிட்டு அன்னைக்கு போராடுகிற வேலையில காவல்துறையை தாக்கினதா என் மீது வழக்கு. அந்த வழக்குல வந்து மே பதினெட்டு மே பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு கந்தஞ்சாவடியில் நடந்த இனப்படுகொலை நாள் பொதுக்கூட்டம் முடிச்சுட்டு வர்ற வேலையில கைது பண்றாங்க. கைது பண்றப்ப உரிய ஒத்துழைப்பு வழங்கி அவங்களோட போறோம். அதுல வந்து திரும்ப பாக்குறப்ப ஒரு கூடுதலாக ஒரு வழக்கு சேர்க்கப்பட்டிருக்கு. முன்னதாக வந்து காவல்துறை தாக்கி தான் வழக்கு போட்டிருந்தாங்க. அதுக்கு பிறகு கூடுதலாக வழக்கு போட்டாங்க. அந்த வழக்குக்கு வரணும்னா ஃபுட்டப் கேஸ், போலியாக ஜோடிக்கப்படக்கூடிய வழக்கு. அந்த வழக்குல என்ன இருக்கு அப்படின்னா, அதாவது நாங்க சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோமா, அங்கேருந்து காவல்துறை வந்துச்சான். வந்த உடனே சோடா பாட்டில உடைச்சு கெட்ட வார்த்தையில பேசி அவங்கள குத்த போனோமா. அப்ப கூடியிருந்த மக்கள் எல்லாம் பயந்து போய் ஐயோ அம்மா அப்படின்னு அலையடிச்சு ஓடி போனாங்களாம். அப்ப ஓடி போற இடத்துல பொது அமைதிக்கு பங்கம் விளைவித்தல் அப்படின்னு ஒரு குற்றம் வருது. அந்த குற்றத்தை போட்டு அந்த குற்றத்தின் அடிப்படையில் தான் என் மீது குண்டர் சட்டத்தை அன்னைக்கு போட்டாங்க. அதே போல அண்ணன் saattai duraimurugan ஐ பொறுத்த வரைக்கும் அவருக்கு என்ன போட்டாங்கன்னா, அவர் வந்து யூடியூப்ல பேசுறாரு, வாக்ஸ்கான் தொழிற்சாலையில வந்து அங்க பெண்கள் இருக்கிறாங்க, அந்த விடுதிகள்ல வந்து உணவு தர தகர தரமா இல்லை, அது சுகாதாரமா அங்க இல்லை, அப்ப அதனால வந்து ஒரு எட்டு பேர் பத்து பேர் இறந்து போயிட்டாங்கன்னு அன்னைக்கு வெளிவந்த செய்தியை அடிப்படையா வச்சு, ஊடகங்கள்ல வெளிவந்த செய்தியை அடிப்படையா வச்சு பேசுறாரு. அப்ப அவர் பேசுறதால சட்ட ஒழுங்கு கெடுது, தேவையில்லாம கலவரம் ஏற்படுது அப்படின்னு சொல்லி அதுக்கு பேசுறது குண்டர் சட்டம். இப்படி குண்டர் சட்டம் வந்து இங்க போடப்படுறதுல தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு எல்லாமே தவறாக பிரயோகம் செய்யப்படுது. அந்த வகையில savukku shankar மீது போடப்பட்ட குண்டர் சட்டம் அதீதமானது, தவறானது. அவர் பெண்களை, பெண் காவல்துறை அதிகாரிகளை பேசுறது தப்பு, ஏற்க முடியாது, வன்மையான கண்டனத்துக்குரியது. அந்த பேச்சுக்காக அவர் மேல வழக்கு தொடுக்கப்படும், அதுக்காக கைது செய்யப்படுவாரு, அதுக்காக சிறையில் அடைக்கப்படுவார் அப்படின்னா நான் வந்து அதை ஏத்துக்கிறேன். அதுக்கான தண்டனையை அவர் ஏற்றுக்கொள்ளட்டும், அவர் வழக்கை எதிர்கொண்டு மீண்டு வரட்டும். ஆனா இதுக்கு குண்டர் சட்டத்தை போட வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா அவரை பழி வாங்கணும், முடக்கணும், அதுக்காக குண்டர் சட்டம். இது என்ன கூத்துன்னா, அவராவது பேசினாரு, குண்டர் சட்டத்தை போட்டாங்க. ஆனா felix gerald பேசல, ஆமான்னு தான் போட்டார், ஆமான் தான் போட்டாரு. ஆமான் போட்டதுக்காக ஃபெலிக்ஸை போய் கைது பண்ணாங்க. ஃபெலிக்ஸ் வந்து டெல்லி போயிருந்தார், என் மீது வழக்கு போட்டிருக்காங்க அப்படின்னு தேசிய ஊடகத்திட்ட, தேசிய அந்த ஊடக நிறுவனத்திட்ட போய் புகார் சொல்றதுக்கு டெல்லி போயிருந்தார். டெல்லிக்கு இங்கேருந்து தனிப்படை போய் கைது பண்ணி கொண்டு வருது.
இத்தனைக்கும் அவர் வந்து பேசவே இல்லை. சட்டத்தின்படி யாரு பேசுறாங்களோ அவங்க தான் அந்த பேச்சுக்கு பொறுப்பே ஒழிய அவங்க மேலதான் வழக்கு போட முடியுமே ஒழிய ஆமாம் போட்டாங்கிறதுக்காகலாம் வழக்கு போட முடியாது. அப்படிலாம் சட்டத்துல இடமே கிடையாது. ஆனா இவர் வந்து ஆமாம் போட்டாரு, அந்த கருத்தை ஆமோதிச்சாருங்கிற பேர்ல ஃபெலிக்ஸ் ஜெரால்டு மேல வழக்கு மேல வழக்கு போட்டு அவரும் சிறையில் இருக்காரு. விரைவில் அவர் அவர் மேல குண்டாசு போடல, குண்டா சட்டம் போடல. விரைவில் ஒரு அறுபது நாள் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். விரைவில் அவர் வெளிவரக்கூடும், அவர் வெளிவரலாம். இப்ப இதுக்கு இடையே பாத்தீங்கன்னா ஒரே ஒரு கேள்வியை திரும்ப திரும்ப எழுப்புறேன். இதுல ரொம்ப தொடர்புடைய ஒரு கேள்வி என்னன்னா, பெண் காவலர்களை தவறா பேசிட்டாரு savukku shankar, அதை ஏற்க முடியாது, அதனால அவரை நாங்க கைது பண்றோம், அதுக்காக அவர் மேல வழக்கு, அதுக்காக குண்ட சட்டத்தை கூட போடுவோங்கிற அளவுக்கு அதீதமான நிலைக்கு வந்து இந்த திமுக அரசு போகுது. அதிமுகவோட ஆட்சி காலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ராஜேஷ் தாஸ்னு ஒரு காவல்துறை உயர் அதிகாரி, அவர் வந்து உயர் பொறுப்புல இருக்கக்கூடிய இன்னொரு காவல்துறை பெண் அதிகாரி கிட்ட தவறா நடந்துக்கிறார். அந்த அம்மா போய் புகார் கொடுக்குறாங்க. புகார் கொடுத்த பிறகு சிபிசிஐடி வழக்கு விசாரணை நடந்து வழக்கின் முடிவுல அவர் குற்றம் செய்தது நிரூபிக்கப்படுது. விழுப்புரம் வந்து முதன்மை அமர்வு நீதிமன்றம் அவருக்கு வந்து மூன்றாண்டு சிறை தண்டனையும் பத்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்குது. அதுக்கு எதிராக வந்து மேல்முறையீடு பண்றாரு. விழுப்புரம் குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்துல மேல்முறையீடு பண்றாரு. அந்த நீதிமன்றமும் அது வந்து சரிதான் அப்படின்னு தண்டனையை உறுதி செய்யுது. அங்கேருந்து போய் சென்னை உயர்நீதிமன்றம் போறாரு. அங்கேயும் மேல்முறையீடு பண்றாரு. அங்கேயும் வந்து தண்டனை சரிதான், கொடுத்தது சரிதான் சொல்லிட்டு அதிலே வந்து தண்டனையை உறுதிப்படுத்துறாங்க. இப்படி மூணு நீதிமன்றத்துல ஒரு பெண் காவல்துறை உயர் அதிகாரி கிட்ட வந்து தப்பா இருந்துகிட்டதா ராஜேஷ் தாஸ்ங்கிற அந்த காவல்துறை அதிகாரி மேல வழக்கோட தீர்ப்பு வந்து தண்டனை உறுதி செய்யப்படுது. மூன்று ஆண்டு சிறை தண்டனை உறுதி செய்யப்படுது. அப்படி உறுதி செய்யப்பட்ட பிறகு மே பதினேழாம் தேதி, இந்த ஆண்டு மே பதினேழாம் தேதி அந்த தீர்ப்பின் மீதான இடைக்கால தடை ஸ்டே வாங்குறாரு. அந்த தண்டனை உறுதி செய்யப்பட்டதுக்கும் இடைக்கால தடை வாங்கினதுக்குமான கால இடைவெளியை பார்த்தா பதினோரு மாசம் வருது. தண்டனை உறுதி செய்யப்பட்டு நீதிமன்றத்தால் தண்டனை குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்ட பிறகு பதினோரு மாதம் கழித்து தான் அவர் வந்து ஸ்டே வாங்குறாரு. அந்த பதினோரு மாதத்துல அவர் ஜாமீன் வாங்கல, அந்த தீர்ப்புக்கு ஸ்டேவும் இல்லை. ஆனாலும் கூட தண்டனை குற்றவாளி என்று நீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்ட ராஜேஷ் தாஸை பதினோரு மாதம் கைது செய்யாது திமுக அரசு, தமிழ்நாடு அரசின் காவல்துறை எதற்காக விட்டது? ஃபெலிக்ஸ் ஜெரால்டு பெண் காவலர் குறித்து பேசல, பேசுனது savukku shankar. Savukku Shankar பேசுறதுக்கு அதீதமா குண்ட சட்டை போடுறீங்க. அவரோட உட்கார்ந்து இருந்தாங்கிறதுனால ஃபெலிக்ஸை கைது பண்ணி உள்ள போடுறீங்க. ஆனா ஒரு பெண் காவல்துறை அதிகாரி கிட்ட தவறா இருந்துகிட்ட இன்னொரு காவல்துறை அதிகாரி அந்த தண்டனை உறுதி செய்யப்பட்டு மூன்றாண்டு சிறை தண்டனை வழங்கப்பட்டும் கூட பதினோரு மாதங்கள் கைது செய்யாது ஏன் விட்டு வச்சிருந்தது அப்படிங்கிறதான் நம்மளோட கேள்வி. அந்த கேள்விக்கு எந்த பதிலும் வராது.
எந்த பதிலும் வராது. ஏன்னா savukku shankar ஒரு சரியான ஆள், அவர் நூறு விழுக்காடு சரியான மனிதர், அப்பழுக்கற்றவர், மனித புனிதர், அவர் நாட்டு மக்களுக்காக போராடக்கூடிய போராளி. அந்த அளவுக்கு நான் பேச வரல. அவர் கருத்துக்களுக்கும் அவர் செயல்பாடுகளுக்கும் அவர் தான் பொறுப்பு. அவரை புனிதப்படுத்துறது நமது வேலை இல்லை. அவர் செயல்பாட்டின் மீது கருத்துக்களின் மீது விமர்சனங்கள் இருக்கு. அவர் வந்து தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு அடிப்படையில நிலைப்பாடு எடுப்பார். அவருக்கு சாதகமா இருந்துகிட்டா ஆதரவா பேசுவாரு, எதிராக இருந்துகிட்டா எதிராக பேசுவார். அப்படிப்பட்ட ஆள் தான் savukku shankar. ஆனாலும் அவர் சரியான ஆள் இல்லைங்கிறதுனால அநீதியாக ஒருத்தர் மேல வந்து அடக்குமுறையை பாய்ச்சக்கூடாது. savukku shankar மீது குண்டர் சட்டம் போடப்பட்டது தவறானது, அது ஏற்புடையது அல்ல. ஆனா இவ அவரை வந்து அடக்கி ஒடுக்கணும் அவர்களுக்காக அந்த வழக்கு போடப்படுது. சரியா பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே வழக்க போடுறாங்க. அவரை கஞ்சா வச்சிருந்தாருன்னு தூக்கி உள்ள போடுறாங்க. அவரை கைது பண்ணி கொண்டு போற வழியில வண்டி விபத்துக்குள்ளாகுது. அதே போல அண்ணன் துரைமுருகனை கொண்டு போறப்ப வண்டி விபத்துக்குள்ளாகுது. அப்ப அதிகார வர்க்கம் வந்து ஒரு தொண்ணூறுகளுக்கு தொண்ணூறுகள்ல வந்து ஜெயலலிதா அரசு வந்து எல்லாரையும் பழிவாங்குற முயற்சியில காவல்துறை ஈடுபடும். அன்னைக்கு தொண்ணூறுகள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒருத்தர் பழி வாங்கணுமா கஞ்சா வச்சு கஞ்சா கடத்தினாரு, கஞ்சா வச்சிருந்தாருன்னு வழக்கு போடுவாங்க. இதே போல அராஜகமா பண்ணுவாங்க. அதே போல திமுக அரசு எதிர்கொள்கிறது. அதே போல திமுக அரசு இருக்கிறது. அதாவது சகிப்புத்தன்மையற்ற ஒரு அரசாக உருவாக்கி கொண்டிருக்கிறது. திமுக யார் விமர்சிக்கிறாங்களோ, யார் எதிராக நிற்கிறாங்களோ அவங்கள உளவுத்துறை கண்காணிக்கும், காவல்துறை வந்து அச்சுறுத்தும், வழக்கு போடும், எந்த பின்புலம் இல்லைன்னா சாதாரணமா தூக்கும். அந்த அடிப்படையில் தான் சவுக்கு சங்கரை கைது செய்து தூக்கி இருக்கிறது. இப்ப உச்சநீதிமன்றம் போயிருக்காரு. அநேகமாக உச்சநீதிமன்றத்துல தமிழ்நாடு அரசு என்ன விளக்கம் கொடுத்தாலும் இந்த குண்ட சட்டம் இதுக்கு பொருந்தாது அப்படின்னு தீர்ப்பு வரலாம். குண்ட சட்டம் உடைபடலாம். அப்படி உடைபட்டால் ஒரு மிஞ்சி போனா ஒரு ஒன்றரை மாசம் ரெண்டு மாசத்துக்குள்ள savukku shankar வெளில வருவார். savukku shankar வெளில வந்தார்னா அவர் செயல்பாடு மீது, அவர் கருத்துக்கள் மீது, அவர் அரசியல் நிலைப்பாடுகள் மீது நமக்கு மாற்று கருத்து இருந்தாலும் விமர்சனம் வந்தாலும் ஆளும் திமுக அரசுக்கு எதிராக முனைப்போடு கருத்துக்களை வெளிப்படுத்துங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இன்னைக்கு திமுக வந்து சந்தி சிரிச்சு போய் நிற்குது. சட்ட ஒழுங்கை பத்தி சொல்லவே தேவையில்லை. கள்ளச்சாராய மரணங்கள், அண்ணன் துரைமுருகன் போல பழிவாங்கும் போக்குகள் எல்லாமே நடக்குது. இது எல்லாத்து குறித்தும் savukku shankar வெளியே வந்து மறுபடியும் திமுகவை காரி உமிழுவார், கழுவி கழுவி ஊத்துவார். அப்ப எப்படி பார்த்தாலும் வரப்போற நாட்கள் திமுகவுக்கு ரொம்ப சோதனையான காலமா இருக்கும்.